Hello friends, welcome to Chettinadu Ammani channel. இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ சனிக்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை காலையில் அதிகாலையிலிருந்து ஒரு 11 மணி வரைக்கும் நான் செய்த வேலைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் வந்திருப்பேன் பாருங்கள். எல்லாருமே வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா நீங்கள் வீடியோவில் ஒரு டைமாவது வாங்க அப்படின்னு. சும்மா எனக்கு அப்பப்போ முகம் காட்டுற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே காட்டியிருப்பேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு பிடிச்சி ரசித்து ஒவ்வொரு வேலையும் செஞ்சேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சனிக்கிழமை அதிகாலையிலே வாசல் தெளித்து மங்களகரமாக வாசலில் சங்கு கோலம் போட்டாச்சு. போட்டுட்டு அதில் வந்து சுற்றி வந்து பார்டர் வந்து கலரும் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் முன்னாடி நம்ம வாசலுக்கு முன்னாடி எப்போதும் போல் கூட்டி விட்டுட்டு நிலைவாசல்லலாம் நல்லா தண்ணி தெளித்து நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலில் நம்ம செடியிலே வந்து நிறைய ரோஸ் பூத்துருந்தது. ஒரு 6-7 பூ பக்கம் செடியில் தொட்டியில் பூத்துருந்தது. அதையே பறித்து அப்படியே வந்து நிலைவாசலுக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு இப்போ முன்னாடி வந்து கோலம் போடுறேன். இப்போ இது வந்து நேற்றுலேருந்து தான் இந்த வீடியோஸ் வந்து நம்ம போட்டிக்கோலில் வந்து கோலம் போடுறது கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா தெரியுமோ தெரியாதோ அப்படின்னு நினச்சிட்டு இத்தனை நாளும் வாசலில் போட்ட கோலத்தை தான் அப்படியே எடுத்து கொடுத்துட்ருந்தேன் இல்லையா. சரி ஓகே, இப்போ நம்ம அந்த கல் போடுற வரைக்கும் இப்படியே நம்ம போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்குமே வந்து அந்த வாசல் படியிலேருந்து அந்த துளசி மாடத்துக்கிட்ட அப்படியே வந்து ஈவனாக கோலம் நம்ம போட்டுகிட்டே அப்படியே பழகிட்டு இப்போ நம்ம தனியாக வெளியில் போய் வாசலில் போடுறப்போ அது அப்படியே கவர் ஆகாதனாலே ஒரு மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு மாதிரியே தான் எனக்கு ஃபீல் ஆகுது. சரி, கல் போடுற வரைக்கும் நான் இப்படியே வந்து கோலம் போடுறேன். சும்மா சிம்பிளான ரங்கோலிகள் வந்து போடுறேன். எனக்கு தோன்ற கோலங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சிம்பிள் அண்ட் ஈஸியாக நான் வந்து போட்டு காட்டுறேன். இந்த கம்பி வந்து நேற்று நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனாலுமே வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. ஃபுல் வீடியோலையும் இதை பற்றி ஒரு ஸ்டோரியே சொல்லியிருப்பேன். ஆனால் அவங்க வீடியோவே பார்க்குறதில்ல, ஸ்கிப் பண்ணி பார்க்குறாங்களா இல்லை உள்ளே வந்த உடனே வந்து நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே கமெண்ட் பண்ணிடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி விற்றுட்டு வந்தாங்க, அவங்கக்கிட்ட வாங்கினதான். இப்போ இது வந்து சந்தையிலலாம் கூட நிறைய கிடைக்கிது. நிறைய டிசைன் டிசைனாக கூட வச்சுருக்காங்க.
5 ஹோல்ஸ் போட்டது, 7 ஹோல்ஸ் போட்டது, 9 ஹோல்ஸ் போட்டது, இப்படியெல்லாம் வந்து ஒற்றைப்படையில் இருக்கக்கூடிய அந்த நம்பர் எண்ணிக்கைப்படி போட்டிருப்பாங்க. நிறைய கிடைக்கிது இப்போது வெளியில் எல்லாமே கிடைக்கிது. உங்களுக்கு எங்கேயாவது கிடைச்சிது அப்படின்னா நீங்களும் வாங்கிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக கோலம் போட்டுடலாங்க. ஒரு செகண்ட்லேயே நம்ம வந்து கோலத்தை வந்து அழகாக போட்டு விட்டுடலாம். இந்த கம்பி வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அர்ஜென்ட்டான ஒரு வேலை இருக்குது, வாசலில் கோலம் போட்டாகணும் அப்படின்ட்டு இருந்தால் கூட, இல்லை சோம்பேறித்தனமாக இருந்தால் கூட, நம்ம இந்த கம்பியை வச்சு ஒரு 2 டைம் ஒரு கட்டை மாதிரி போட்டால் கூட அது வந்து வாசல் நிறைஞ்சது மாதிரி தான் இருக்கும். இப்போ கோலம் போட்டு முடிச்சுட்டு நிலைவாசல்லையும் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம செடியிலே வந்து முல்லைப்பூவும் பூத்திருந்தது, அதையும் பறித்து அப்படியே உருளிலெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு துளசி மாடத்துக்கு பூவெல்லாம் வச்சு விட்டாச்சு. இந்த நிலைவாசலுக்கு முன்னாடி ஒட்டியிருக்க அந்த யானை ஸ்டிக்கர் வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. நேற்று வீடியோ பார்த்துட்டு நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன் சிஸ்டர், அதில் வந்து இதோட லிங்க்கெல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. இது எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லிடுறேன். இது வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். நீங்கள் ஸ்டிக்கர்னு போட்டுட்டு வால் ஸ்டிக்கர்னு போட்டு டைப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே வந்து நிறைய ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வரும். அதில் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கோங்க. அது மாதிரி தான் நான் எனக்கு இந்த விநாயகர் வந்து யானை மேலே உட்காந்து வர்ற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நான் இது மாதிரி ஸ்டிக்கர் நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி, ரொம்ப அழகாக இருக்குதுன்னு வாங்கி அழகாக முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி ஒட்டிட்டேன். விநாயகர் எப்போதுமே நம்மளை வந்து காத்துட்டு அந்த இடத்துல யானை மேலே நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது ஒட்டினதுலேருந்து அது ரொம்ப அழகாக இருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்பவுமே அழகாக இருக்குது. இன்றைக்கி அப்படியே வந்து கற்பூர ஆரத்தி எடுத்துக்கிறேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, அக்கா உங்களுடைய நிலைவாசல் பார்க்குற அத்தனை பேருமே கண்ணு வைப்பாங்க, அவ்வளவு தெய்வீகமாக இருக்குக்கா, இது மாதிரி நிலைவாசலை நாங்கள் எங்கேயுமே பார்க்கல, அவ்வளவு தெய்வீகமாக இருக்குது, எல்லாருடைய கண்ணும் இதில் வந்து இருக்கும், நீங்கள் வந்து உலகம் ஃபுல்லாக உங்களுடைய வீடியோஸ் பார்ப்பாங்க, அதனால் கற்பூர ஆரத்தி காட்டுங்கக்கா, அந்த கண் திருஷ்டிகள்லாம் இருந்தாலும் போயிருன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு அக்கறையோடு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதனாலே வந்து இன்றைக்கி காலையிலே வந்து கற்பூர ஆரத்தி தான் எடுத்தேன். ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாமே எங்கெங்கே அந்த வீடியோவில் கவர் ஆகுதோ அங்கே ஃபுல்லாமே கற்பூர ஆரத்தி எடுத்துட்டேன். இந்த கற்பூர ஆரத்தி எடுத்தாவே போதுங்க, கண் திருஷ்டி எல்லாமே வந்து காணாமல் போயிடும். அதுவும் வீடு ஃபுல்லாக நம்ம காட்டுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நிலைவாசல் ஃபுல்லாக காட்டிட்டு அப்படியே நானும் தொட்டு கும்பிட்டுக்கிறேன். அதுபோல் இந்த வீட்டுக்கு முன்னாடி போட்டிருக்கக்கூடிய அந்த மேட்டுமே பார்த்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, இது எங்கே வாங்கினீங்க? இதுவுமே மீஷோவில் தான் வாங்கினேன். இது வந்து அன்பாக்சிங்கே பண்ணி வீடியோவாக கொடுத்துருக்கேன் நான்.
என்ன ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃபுல் வீடியோஸ் நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அது எல்லாமே நம்ம சேனலில் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கமெண்ட் பண்ணுறக்குள்ளேயே அப்படியே கீழே ஒவ்வொரு வீடியோவாக வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா எல்லா வீடியோஸுமே இருக்கும். உங்களுக்கு தேவையான வீடியோ வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் பாருங்கள். அதில் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ வாசலில் முன்னாடியெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தீபதூபமெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனுக்கு வந்துட்டு அன்னபூர்ணி தாயார்கிட்ட இருந்து அந்த பழைய பூ அதெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக வந்து நைட்டே வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுடுவோம் இல்லையா. இப்போ காலையில் நம்ம செடியில் இருந்தால் இன்னொரு ஒரு ரோஸ் பறிச்சுட்டு வந்து அம்பாளுக்கு வச்சுட்டு அந்த உதிரி பூவும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து அப்படியே வந்து அம்பாளுடைய பாதத்தில் வச்சுட்டு அந்த அரிசி படி இருக்குதுல்ல அதுலேயும் தீபத்துக்கிட்டேயும் வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கிறேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இந்த அரிசியை நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. வாரம் ஒரு முறை நம்ம வெள்ளிக்கிழமை வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக அந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஸோ அப்படி செய்யும்போது வாரம் ஒரு முறை இந்த பச்சரிசியை மாற்றுறது ரொம்ப நல்லது. இல்லை வந்து பூச்சி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட மாற்றிடுங்க. இல்லை நல்லா இருந்ததுன்னா அப்படியே கூட இருக்கலாம். ஆனால் மாற்றிட்டீங்க அப்படின்னா அந்த அரிசியை வந்து காக்கா குருவிகளுக்கு நீங்கள் வந்து அப்படியே மிக்சியில் அடித்து அப்படியே வந்து தினமுமே கொஞ்சம் கொஞ்சம் வைங்க, ரொம்ப ரொம்ப புண்ணியம். இல்லை அப்படின்னா அதை வந்து நம்ம வீட்டிலே வந்து வெண்பொங்கல் இருக்குல்ல, பச்சரிசியில் வெண்பொங்கல் செய்வோம்ல, அது மாதிரி பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக கொஞ்சம் பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பவுலில் தண்ணி வச்சு அதில் ஒரு ஏலக்காய் போட்டு வச்சுட்டு அம்பாளுக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு ஃபுல்லாக ரெண்டே ரெண்டு ஊதுபத்தி பொருதி ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாக காட்டி விட்டுட்டு அப்படியே அம்பாளுடைய ஆசீர்வாதமும் வாங்கிட்டு அடுத்து என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா சுப்ரபாதம் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. அன்றைக்கி சனிக்கிழமைனால பெருமாளுடைய பாட்டு வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. அதை அப்படியே கேட்டுகிட்டே என்னோடய வேலைகள்லாம் செஞ்சிட்ருந்தேன். ஃபஸ்ட்டில் இது ஒரு அலங்கார குடுவை தான் இது. இதில் வந்து சாம்பிராணியும் வைக்கலாம், தீபமும் ஏற்றலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இதை முன்னாடி ஹாலில் வச்சுருக்கேன். அதில் ஒரு சாம்பிராணி மட்டும் ஏற்றி வச்சுட்டு அப்படியே விநாயகர் பெருமானுக்கு நம்ம செடியிலேயே இருந்து பூ பறிச்சுட்டு வந்து அப்படியே விநாயகருக்கு வச்சு விட்டுறேன். அதே போல் நம்மளுடைய கொய்யா மரத்தில் கொய்யாப்பழம் ஒன்று இருந்தது, அதையுமே வந்து விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வச்சிடலான்ட்டு அதையும் போய் பறிச்சுட்டு வந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து செடியில் போய் பூ பறிச்சுக்கலாம். ஒரே செடியிலே பார்த்திங்கன்னா நல்லா நிறைய ரோஸ் பூத்து இருந்தது. இந்த மழைக்கு வந்து நல்லா மொட்டுக்கள் நிறைய வச்சு அந்த உரமும் கொடுத்துருந்தேன்ல, அந்த டிஏபி உரம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன், அந்த வீடியோவாக கூட கொடுத்துருப்பேன். அந்த உரம் கொடுத்ததுக்கும் இந்த மழை பெஞ்சதுக்கும் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக செடி ஃபுல்லாக பூவாகவே இருந்தது. அதை பறித்து இன்றைக்கி வந்து சாமிகளுக்கெல்லாம் வச்சு விட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு எப்போதுமே நெத்தியில் வந்து குங்குமம் நான் வச்சுட்டே இருப்பேன். வைக்காத நாள்கிறவே இருக்கவே இருக்காது. குங்குமம் எனி டைம் மஞ்சள் குங்குமம் நெத்தியில் இருக்குங்க. எல்லா பெண்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சுத்தமாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, கை கால் மூஞ்சி கழுவுனதுக்கப்புறமே நெத்தியில் எப்போதுமே வந்து குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. பூஜை ரூமுக்குள்ளே போக முடியல அப்படின்னா வெளியில் நம்ம உள்ளே போக முடியாத நாளில் வெளியில் ஒரு சின்ன டப்பாவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வெளியில் கிளம்புனா தான் குங்குமம் வைக்கணுங்கிறது இல்லைங்க. காலையில் கை கால் முகம் கழுவுனதுக்கு அப்புறம் வந்து குங்குமம் எடுத்து நெத்தியில் எப்போதுமே வச்சுக்கோங்க. அது வந்து நாம் நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக நம்மளுக்கு ஆக்கி கொடுக்கும். நம்முடைய முகத்தை வந்து ரொம்ப வசீகரமாக வச்சுக்கும். நல்ல ஒரு லட்சுமி கடாட்ச முகத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் எப்போதுமே வந்து நெத்தியில் குங்குமத்தோடு இருங்க. இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே போயாச்சு. போயிட்டு அங்கேயும் செம்பருத்தி பூ பூத்திருந்தது, அதையும் பறிச்சுட்டு வந்து அப்படியே ஒரு கொய்யாப்பழம் ஒன்று இருந்தது. இது வந்து ரொம்ப சின்ன கொய்யாவாக தான் இருக்கும். ஆனால் சீனி கொய்யான்னு சொல்லுவோம்ல, ரெட் கலரில் இருக்கும். ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதையுமே பறித்து வந்து விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டேன். காலையிலே 5:30 மணிலேருந்து என்னோடய வேலைகள் இதெல்லாம் நான் செஞ்சிட்ருந்தேன். ஆனால் ரொம்ப மனநிறைவாக இருக்குதுங்க. நம்ம வந்து எல்லோரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நேரத்துலேயே எந்திரிச்சு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நமக்கு பிடிச்சது மாதிரி நம்ம ஒவ்வொரு வேலைகளும் செய்யும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. நல்ல மனநிறைவாக ரொம்ப ரிலாக்ஸாக வேலை செய்யணும் அப்படின்னா நேரத்தில் எந்திரிச்சு பழகிக்கணும். அதுவும் நம்ம வீட்டில் வந்து மற்றவங்க தூங்கி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு நம்மளை யாருமே எதுவும் சொல்லாத அளவுக்கு நம்மளுடைய வேலைகளை நம்ம செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. வேலைகளும் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ கூட எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையானதை நம்ம செஞ்சு கொடுக்கணும். நம்ம ஏதாவது ஒரு மைண்டில் ஒரு வேலைகள் நினச்சிருப்போம், அது செய்ய முடியாமல் போகும். அப்போ அந்த டென்ஷன் வந்து நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும், இந்த வேலையை செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். அப்படி உங்களுக்கு வேலைகள் இருந்தது அப்படின்னா முன்கூட்டியே எந்திரிச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெர்பல் டீ தான் போட்டு குடித்தேன். என்ன அப்படின்னா செம்பருத்தி பூ டீ. இது வந்து இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு ரத்த ஓட்டத்துக்கு ரொம்ப நல்லது இந்த செம்பருத்தி பூ. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம வந்து டயட்டில் இருக்கோம், டயட் மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த செம்பருத்தி பூவெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேஸ்ட்டாக தானே போகுது, இதை நம்ம வந்து தினமுமே வச்சு குடிக்கலாம். இதயத்துக்கு அவ்வளவு நல்லதுன்னு சொல்கிறாங்க இந்த பூ. நான் இதில் உள்ள அந்த மகரந்தத்தை எடுத்துட்டேன். ஏன்னா இது வந்து சில பேருக்கு வந்து அலர்ஜியை ஏற்படுத்தும். அதனால் நான் அதை மட்டும் கிள்ளி எடுத்துட்டு பின்னாடி உள்ள அந்த காம்பையும் எடுத்துட்டு வெறும் பூ மட்டும் அந்த இதில் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் அப்படியே நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அந்த பூவில் உள்ள அந்த கலரெல்லாம் வந்து அந்த தண்ணிக்குள்ளே இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, அந்த உப்பு ஜாடியெல்லாம் வச்சுருக்கிறீங்களக்கா அழகாக, அதுக்கு சின்னதாகவே ஸ்டாண்டெல்லாம் கிடைக்கிது, வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நானுமே யோசித்தேன். ஏன்னா வந்து எப்போதுமே உப்பு ஜாடியை வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து மகாலட்சுமி அப்படின்ட்டு. அதனால தான் நான் வந்து க்ரீன் கலர் அந்த புல் மேட் இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக கட் பண்ணி போட்டு அது மேலே வச்சுருக்கேன். நீங்கள் சொன்னது மாதிரி ஸ்டாண்டு அது அந்த அளவுக்கு கிடைச்சிது அப்படின்னா நான் வாங்கி அதே மாதிரி நீட்டாக வச்சுக்கிறேன். இப்போது ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணிட்டேன். ஒரு ஆஃப் லெமன் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. அதோட கலர் எல்லாமே பாருங்கள் இறங்கிருச்சு. நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இருக்குங்க. இப்போ இதில் அந்த லெமனை பிழிஞ்சு விட்டோம்னா அப்படியே மேஜிக் மாதிரி கலர் மாற ஆரம்பிக்கும். இப்போ அந்த எசன்ஸ் உள்ளே இறங்க இறங்க அப்படியே அந்த கலர் பாருங்கள் ஃபுல்லாக ரெட்டிஸாக மாறிடும். அந்த செம்பருத்தி பூ என்ன கலரில் இருந்ததோ அந்த கலருக்கே வந்து இந்த டீ வந்து அப்படியே வந்து ஃபுல் கலரில் வந்துடும். நல்ல கலர்ஃபுல்லான ஒரு ஹெர்பல் டீ தான் இது. இது இந்த இதய படபடப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, இதயம் வந்து வேகமாக துடிக்கிறது, ஒரு மாதிரி அடிக்கடி மயக்கம் வர்ற மாதிரி இருக்கிறது, இதயம் வந்து அடிக்கடி வலிக்கிற மாதிரி இருக்கிறது, இதுக்கெல்லாமே வந்து இந்த செம்பருத்தி பூ டீ வந்து ரொம்ப நல்லது. இதயத்துக்கு ரொம்ப ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த செம்பருத்தி பூ டீ. இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை நான் வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் காலையில் டிஃபன் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி கார சட்னி தான். இதை கூட நேற்று நான் ஷார்ட்ஸாக கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. இதை ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இட்லிக்கு வந்து எப்படிக்கா அளவு எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. 5 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மாவை ரொம்ப சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சோம் அப்படின்னாவே இட்லி வந்து நல்லா பூ மாதிரி பந்து பந்தாக வரும். துணியில் ஒட்டவே ஒட்டாதுங்க, அவ்வளோ சூப்பராக வரும். அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காய சட்னின்னு சொல்ல முடியாது, இதை வந்து கொத்தமல்லி சட்னி சொல்ல முடியாது, ரெண்டுமே சமமாக போட்டு வதக்கி அரைச்சிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இட்லி வந்து தட்டில் தட்டிட்டு அதை அப்படியே ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். இதெல்லாம் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு அடுத்து என்னோடய வேலைகள் வந்து செய்கிறக்கு உள்ள தோட்டத்துக்குள்ளே போயிட்டேன். அது கூட பார்த்தீங்கன்னா கீரை வந்தது. சரி ஒரு 2 கட்டு கரிஞ்சி கொட்டி கீரை, மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவோம்ல, அது ஒரு 2 கட்டு வாங்கி வச்சுட்டு இந்த மூட்டையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வாழைக்கண்டுங்க. வாழைக்கண்டோட கீழே அந்த அடிக்கட்டை இருக்குல்ல, அது இங்கே தோட்டத்தில் வைக்கிறதுக்காக கொண்டு வர சொல்லியிருந்தேன். கொண்டு வந்து 2 நாளாச்சு. சரி ஓப்பன் பண்ணியாவது வெளியே வச்சுருவோம், இல்லைன்னா அழுகுனாலும் அழுகி போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். அதில் பார்த்துங்க குருத்தாவே கொஞ்சம் தழைஞ்சு வந்துருச்சு. முதல்ல வந்து இந்த தோட்டம் ஃபுல்லாக ஒரு அந்த கார்னர் ஃபுல்லாக வாழை மரம் இருந்துகிட்டே இருக்கும். தாரெல்லாம் நான் வந்து வெட்டியிருக்கிறேங்க. அப்படியே வந்து சாப்பிடவே முடியாத அளவுக்கு வாழைப்பழமெல்லாம் காய்ச்ச காலமெல்லாம் உண்டு. இப்போது அந்த வாடகைக்கு விட்டதுலேருந்து அந்த மரங்கள்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. என்ன பண்ணாங்கன்னே தெரியல. சரி இப்போ அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து தான் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். மறுபடியும் வாழைக்கண்டு வச்சு விட்லான்னு சொல்லிட்டு கட்டை கொண்டு வர சொல்லியிருந்தேன், கொண்டு வந்திருந்தாங்க. இப்போதைக்கு ஒரு 2 கட்டை மட்டும் நான் வச்சு விட்றேன். அப்புறம் ஈவினிங் டைம் அடுத்த நாள் வச்சுக்கலாம். நான் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்குங்கிறப்போ நான் வந்து நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்போம் இல்லையா, அதனால் மற்றதெல்லாம் வச்சுக்கலான்னு ஒரு 2 கட்டை மட்டும் நேற்று வச்சு விட்டுட்டேன். கொஞ்சம் மழை பெஞ்சு கொஞ்சம் தரையெல்லாமே கொஞ்சம் ஈரமாக தான் இருந்தது. அதனால் வெட்டுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருந்தது. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த தென்னை மரம் 2 மரம் வச்சுருக்கேன் இல்லையா, அதனால் ஃபுல்லாக வேறு தான், கொத்தவே முடியல, அந்தளவுக்கு வேறு இருந்துகிட்டு இருந்தது. சரி அதெல்லாம் கொத்திட்டு கடப்பாறையில் இன்னுமே கொஞ்சம் வந்து ஆழமாக குழி தோண்டிட்டு அந்த 2 கட்டையும் மட்டும் வச்சு விட்டுட்டேன். ஒவ்வொரு வீட்லேயும் இந்த வாழை மரமெல்லாம் இருக்கணுங்க. நம்மளுக்கு அர்ஜென்ட் ஆத்திரத்துக்கு ஒரு வாழை இலையே பறிக்கிறா இருந்தாலும் பறிச்சுக்கலாம். இந்த வாழை மரம் வந்து கீழே தண்டுலேருந்து மேலே வரைக்கும் நம்மளுக்கு அத்தனை அதில் உள்ள அத்தனை பார்ட்ஸுமே நம்மளுக்கு வந்து உதவும் இல்லையா. கீழே வாழை தண்டு நம்மளுக்கு உதவும், இலை உதவும், காய் உதவும், அதோட பழம் நம்மளுக்கு உதவும், உள்ளே உள்ள வாழை குருத்து நம்மளுக்கு வந்து சமையலுக்கு உதவும். அப்படி இந்த வாழைக்கண்டை மட்டும் நம்ம வச்சோம் அப்படின்னா எப்போதுமே வந்து வாழையடி வாழையாக இருக்கிற மாதிரி ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க. எல்லார் வீட்லேயுமே வாழைக்கன்று வச்சு நம்ம வளர்க்கணும். கொஞ்சம் இடம் இருந்தால் கூட வச்சு வளர்க்கலாம். இடம் இல்லாதவங்க நல்ல பெரிய டப்பெல்லாம் இப்போ விற்கிதுங்க. இப்போ ஒரு பலசர கடைக்கு போனோம் அப்படின்னா வெளியில் அவங்க வாங்கிட்டு வந்து குறைஞ்ச ரேட்டுக்கு கொடுப்பாங்க. நான் அப்படி தான் வந்து அந்த இப்போ கோட்ரஸ் வீட்டில் இருந்தப்போ நிறைய செடி வச்சுருந்தேன் இல்லையா, அப்படி தான் போய் வாங்கிட்டு வந்து பெரிய பெரிய டப்பில் தான் அந்த ரோஸ் செடி எல்லாமே வச்சு வளர்த்திட்டு இருந்தேன். பார்த்துருப்பீங்க. அந்த கிரேப் செடி கூட அதில் தான் வச்சுருக்கேன். அப்படி அந்த மாதிரி டப்பு எல்லாமே நம்ம இப்போ வெளியில் கிடைக்கும். அது மாதிரி வாங்கிட்டு வந்து கூட மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கலாம். முன்னாடி பால்கனியில் நல்லா வெயில் வர்ற மாதிரி இருந்ததுன்னா முன்னாடி வச்சு வளர்க்கலாம். கொஞ்சம் இடம் இருந்தால் கூட அந்த வாழைக்கண்டெல்லாம் வச்சு நம்ம வளர்க்கலாம். மெயினாக நான் வந்து வாழைக்கண்டு வைக்கிறது இலைக்காகத்தாங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு எப்படியா இருந்தாலும் யாராவது ஒருத்தர் வருவாங்க. சாப்பாடு போடுறதுக்காகவே முக்கால்வாசி இலை வந்து வாழைக்கண்டில் வந்து நம்ம அறுத்துக்குவோம் இல்லையா. அதனால் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இலைக்காக தான் வாழைக்கண்டு வச்சு வளர்க்கணும் அப்படின்னு நான் நினப்பேன். அதனாலே வந்து நிறைய வாழைக்கண்டு கிடச்சிது. இன்னுமே கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வச்சு விடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறத.
ரெண்டு தான் என்னால் வெட்டி வைக்க முடிஞ்சுது. ஏன்னா அப்புறம் கொஞ்சம் வேலைகள் இருந்தது, வெயிலும் வந்துருச்சு. சரி அடுத்தடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலான்ட்டு ரெண்டு வச்சு விட்டுட்டேன். ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலான்னு அப்படியே வச்சுட்டேன். இதில் என்ன அப்படின்னா அந்த ரெண்டு தென்னை மரம் இருக்கிறதுனாலே வந்து மரங்கள் வந்து அவ்வளோவா வந்து வர்றதில்லை. வந்து நான் போகும்போது நிறைய இந்த கார்னர் ஃபுல்லாமே வாழை மரம் இருந்துச்சு. ஃபுல்லாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்தது மாதிரி ஃபுல்லாக சாஞ்சு அவ்வளோ மரம் இருந்தது. இப்போ அது இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் என்ன அப்படின்னா வேறு செடிகள் பூச்செடிகள் வச்சோம் அப்படின்னா வர்றதில்லை, அந்தளவுக்கு வரமாட்டேங்குது. கொஞ்சம் இன்னும் தென்னை மரம் வளர்ந்து போனதுக்கப்புறம் வெயில் வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய செடிகள் வாங்கி நம்ம வைக்கலாம். அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு முன்னாடி ஒரு ஊக்கு ஒன்று மாட்டி வச்சுருந்தேன். இதில் வந்து இந்த மணி பிளான்ட் செடி வந்து எனக்கு வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து கார்டன் பக்கம் உள் பக்கம் அந்த சுவர் மேலே வச்சுருந்தேன். கொஞ்சம் வெயில் பட்டு கொஞ்சம் தழைஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்து நம்ம உள்ளே மாட்டுவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் அந்த சுவரில் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த செமி சேடில் இருந்த காட்டிக்கு அந்த மணி பிளான்ட் நல்லா வளர்ந்துருச்சு. சரி அதை கொண்டாந்து உள்ளே வச்சு விட்டுறலான்னு பூஜை ரூமுக்கு முன்னாடியே அழகாக வச்சு விட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. இன்னும் வந்து நிறைய ஊக்கு வந்து ஒரு 6-7 ஊக்கு பக்கம் ஆர்டர் போட்டிருக்கிறோம். வந்துடும், ஹஸ்பண்ட்டை சொல்லி போட சொல்லியிருக்கேன், வந்துடும். இன்னுமே வீட்டில் அங்கங்கே எனக்கு பிடிச்சது மாதிரி இந்த ஊக்கு மாட்டி இன்னும் நிறைய அழகழகாக செடிகள் வைக்கணும், இன்டோர் பிளான்ட் வைக்கணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக வைக்கலாம். ஏன்னா எனக்கு அந்த பிளான்ட்ஸ் வளர்க்குறது அவ்வளோ பிடிக்குங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மனசுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து ஊருக்கு போயிட்டு அம்மா ஊருக்கு போயிட்டு வர்றப்போ அங்கேருந்து இந்த ஆட்டு எரு இருக்குது இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்துடுது. இது இப்போ மக்கியே போச்சு. எடுத்துகிட்டு வந்து ஒரு 4-5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே மூட்டையோடவே மூட்டை பாருங்கள், மூட்டையே இத்து போச்சு. இன்னும் செடிகளுக்கு போடவே இல்லை. நல்லா மக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த சுவரில் இன்னொரு ஒரு பவுலில் வந்து இந்த மணி பிளான்ட் போட்டு வச்சுருந்தேன் இந்த பேஸ்கெட்டில். அதுவுமே கொஞ்சம் நல்லா வேர் பிடிச்சி தழைஞ்சிருச்சு. இப்போ அதுலேயுமே அந்த உரத்தை கொஞ்சம் அப்படியே போட்டு விட்டுட்டு இன்னும் ஒரே ஒரு செடி பறித்து மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சு விடலாம், வச்சு விட்டுட்டு முன்னாடி மாட்டி விட்டுறலாம்னு நினச்சிட்டு முன்னாடி உள்ள மணி பிளான்ட் செடியில் தொட்டியில் போய் கொஞ்சமாக பறிச்சுட்டு அதில் வச்சு விட்றேன். இந்த செடிகளுக்குள்ளே போயிட்டாவே எனக்கு செடிகளுக்குள்ளேயே நின்று வேலை செய்யணும்னே தோணுங்க. மனசுக்கு அவ்வளோ பிடிக்கும். அது கூட பேசிக்கிட்டே ரொம்ப ஜாலியாக இளையராஜா பாட்டை கேட்டுக்கிட்டே அப்படியே வேலை செய்கிறது, அந்த வேலை செய்கிற ஒரு கஷ்டமும் இருக்காது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்து இப்போ இதில் வச்சிடலாம். கொஞ்சம் வேர் வந்தது மாதிரி இருக்குது, அடியில் தான் பறித்தேன். பறித்து விட்டு முன்னாடி வந்து போர்ட்டிகோவில் பில்லரில் ஒரு ஊக்கு மாட்டியிருக்கேன். இப்போ அதை வந்து முன்னாடி மாட்டி விட்டுறலாம்.
இன்னுமே இதில் வந்து கொஞ்சம் மணல் போடலாம், அந்தளவுக்கு இடம் இருக்குது. சரி, இப்போக்கி இதை வச்சு விடுவோம். அடுத்து சண்டே அல்லது வந்து மற்ற நாட்களில் எப்பாவது பார்த்து இதில் இன்னுமே கொஞ்சம் மணல் போட்டு வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா வேர் பிடிக்கும். அந்த போட்ட அந்த உரம் இருக்குதுல்ல, அந்த ஆட்டு உரம், அதுவுமே இன்னும் கொஞ்சம் மக்க ஆரம்பிக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் மண் போட்டு விடலாம். அது வரைக்கும் நான் இப்படி வச்சு விட்டுறேன். இப்போ வச்சாச்சு. இப்போ லைட்டாக அப்படியே தண்ணியை ஊற்றிட்டு எடுத்து இப்போ வந்து பில்லரில் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ பில்லரில் ஒரு ஊக்கு மாட்டி விட்டுருக்கேன். இப்போ அதில் வந்து இதை அப்படியே நான் மாட்டி விட்டுறேன். சூப்பராக ஹேங் பண்ணி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நிலைவாசலுக்கு முன்னாடி பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக அந்த vlog உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். முதல் முதல்ல வீடியோலேயும் வந்திருக்கேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.